தூத்துக்குடியில் நிவாரணம் கிடைக்காததால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் எட்டயபுரம் பகுதிக்கு நடந்தே வந்து சேர்ந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மோகனிடம் கேட்டு பெறலாம். மோகன், வணக்கம். நிவாரணம் கிடைக்காததால் எட்டயபுரம் பகுதிக்கு ஒரு சிலர் நடந்தே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் எந்த பகுதியை சேர்ந்தவர்கள்? எந்த நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள்? அவர்கள் தெரிவிப்பவை என்ன மோகன்?
பிரீதா, தென் மாவட்டங்களில் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக அப்பகுதியில் உள்ள குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்தது. இதன் காரணமாக குடியிருப்புவாசிகள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் கடந்த 2 தினங்களாக தவித்து வந்தனர். இந்நிலையில் அந்த தூத்துக்குடி மாவட்டத்திற்கு அரசு சார்பில் நிவாரண முகாம்களுக்கு அந்த வெள்ளத்தில் தத்தளித்தவர்களை கொண்டு செல்லும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் குமரன் நகரி பகுதியை சேர்ந்த பகுதிய மக்களுக்கு, குடியிருப்பு வாசிகளுக்கு போதுமான நிவாரண உதவி கிடைக்கவில்லை. தங்களை யாரும் அழைத்து நிவாரண முகாம்களுக்கு அழைத்துச் செல்லவில்லை என்று கூறி அவர்கள் அங்கிருந்து ஒரு நடந்து சில தூரங்கள் நடந்தோ அங்கிருந்து வந்த ஆட்டோ லாரிகளில் ஏறி எட்டயபுரத்திற்கு வந்துள்ளனர். இதை அறிந்த எட்டயபுரம் அதிமுகவினர் நகராட்சியாளர் ராஜ்குமார் அவர்களை அழைத்து ஒரு தனியார் திருமணத்தில் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் போர்வை, பெட்ஷீட்டை உள்ளிட்டோர் வழங்கினார். அவர்களிடம் குறித்து கேட்டபோது போதிய அந்த நிவாரண வீரர்களும் அந்த ஹெலிகாப்டரும் தங்களுக்கு போட்டு கிடைக்காததால் தாங்கள் பெருமளவு தத்தளித்ததாகவும், குழந்தைகளுக்கு பால் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் தேவை உள்ள காரணத்தால் நாங்கள் உயிரை பணயம் வைத்து அங்கிருந்து ஊருக்குள் நடந்து வந்து சாலையோரமா வந்து அங்கிருந்து நடந்து எட்டயபுரம் வந்ததாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். பிரீதா.
நிலவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி மோகன். தூத்துக்குடி மாவட்டத்தில் போதிய நிவாரணங்கள் கிடைக்காததால் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் எட்டயபுரம் பகுதி வரை நடந்தே சென்று வந்திருக்கிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். எட்டயபுரம் பகுதியில் அவர்களுக்கு